Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதத்துடைய பிறப்புங்க. புரட்டாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம். பெருமாளுக்கு உகந்த இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை எல்லார் வீடுகள்லையுமே தளிகையும் கோவிந்தாங்கிற நாமமும் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்துடைய பிறப்பு முதல் நாளே பௌர்ணமியானது வருது. ஸோ வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசி பௌர்ணமி. கட்டுக்கட்டாக பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்க இந்த புரட்டாசி செவ்வாய் பௌர்ணமியில் ஒரே ஒரு வெத்தலையை இப்படி எழுதி வைத்து விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய பிரச்சனைகள் சரியாக என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பௌர்ணமியில் மிஸ் பண்ணாமல் ஒரு வெத்தலையில் இதை பண்ணிடுங்க. ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பானதோ அதே அளவுக்கு புரட்டாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அதுக்கு இணையானதாக கருதப்படுது. அதனால தான் இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பௌர்ணமி வரத்துக்கு இன்னும் நான்கு நாட்களுக்கு மேலேயே இருக்குது. ஸோ பௌர்ணமி வரத்துக்கு முன்னாடியே இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் மறக்காமல் இதை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி வாங்க, பௌர்ணமி அன்னைக்கு என்ன பரிகாரம் பண்ணும், அதை பண்ணுறதுனால நமக்கு எப்படி பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. அதிலும் புரட்டாசி வரக்கூடிய சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்கள் விசேஷத்தை பற்றி தனியாக சொல்ல தேவையில்லை. அப்படியான விசேஷமான மாதத்தில் வந்த நாட்களில் பணவரவை நமக்கு தேடி தரக்கூடிய வரக்கூடிய இந்த செவ்வாய் பௌர்ணமி நாளும் ரொம்ப விசேஷமாக வந்திருக்கு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாட்கள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயார், சந்திர பகவான் இருவரையும் ஒரு சேர வழிபடணும். அப்படி வழிபட்டால் பணவரவை பெருக்கிக் கொள்வதற்கு நமக்கு வேற யாரையுமே வந்து நாம் இது பண்ணுங்கிறதில்ல. இவங்களையே நாம் வழிபட்டு நாம் இது பண்ணாவே பணவரவை பெருக்கிக் கொள்ளலாம். ஸோ பணவரவை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வழிபாடு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புரட்டாசி செவ்வாய் பௌர்ணமியில் வெத்தலையை வைத்து தான் இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். ஸோ வெத்தலையில் பணவரவிற்கான பரிகாரமாக அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு மேலே நம்பிக்கையோடு செய்யும்போது அதற்கான பலன் அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நாம் சந்திர பகவானை நினைத்து அன்றைய நாள் செய்ய வேண்டும். அதற்கு நாம் ஒரு சிறிய தாம்பழத்தட்டு எடுத்துக்கணும். அதில் நல்ல தரமான வெத்தலை ஒன்று வாங்கிடணும். வாங்கி ஒரு சிறிய வெள்ளிக்காயின் இல்லை வெள்ளிக்காயின் இல்லாத பட்சத்தில் ஐந்து ரூபாய் காயினை எடுத்துக்கொள்ளணும். நெய்வேத்தியமாக வைப்பதற்கு பாலை காய்ச்சி எடுத்து அதில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, தேன் அல்லது சர்க்கரை கலந்து அதை நெய்வேத்தியத்துக்கு தயார் செய்து கொள்ளணும். இப்போ நான் சொன்னதை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரத்துக்கு தயார் பண்ணிக்கணும். இப்போது இந்த வழிபாட்டை எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை அன்றைய நாள் மாலை ஏழு மணிக்கு மேலே தான் செய்ய வேண்டும். வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் இருந்ததுன்னா அந்த படத்திற்கு முன்பாக ஃபஸ்ட்டு இரண்டு நெய் விளக்கை வந்து ஏற்றிருங்க. நெய் விளக்கை ஏற்றுனதுக்கு பின்னாடி ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அத்தோடு ஒரே ஒரு குங்குமப்பூ இருந்ததுன்னா அதை சேர்த்து பன்னீர் ஊற்றி நன்றாக குழைத்து கொள்ளுங்க. இதை நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வெத்தலையின் மீது ஒரு உங்கள் வலது கை இருந்ததுன்னா அந்த உங்கள் வலது கையுடைய மோதிர விரலால் ஸ்வத்தி சின்னம் வந்து வரைய வேண்டும். அதே போல் எடுத்து வைத்திருக்கக்கூடிய நாணயம் அல்லது வெள்ளிக்காயின் மீதும் வரைய வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை இரவு ஏழு மணிக்கு மேலே தான் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டும். வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி செய்ய வேண்டும். தாயாருக்கு முன்னாடி ரெண்டு நெய் விளக்கை ஃபஸ்ட்டு ஏற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு சிறிய கிண்ணம் எடுத்து அதில் கொஞ்சமாக குங்குமம் சேர்க்கணும். அதோடு குங்குமப்பூ இருந்ததுன்னா அதையும் ஒன்று சேர்க்கணும். சேர்த்து அதை நல்லா பன்னீர் ஊற்றி குழைத்து கொள்ளணும். தண்ணீர் ஊற்றி குழத்தக்கூடாது, சாரி தண்ணீர் ஊற்றி குழைக்கக்கூடாது. பன்னீர் ஊற்றி நன்றாக அந்த குங்குமத்தை குழைத்து கொள்ளணும். அதை எடுத்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வெத்தலையின் மீது உங்கள் வலது கை மோதிர விரலால் ஸ்வத்தி சின்னம் வரைய வேண்டும். நாணயமும் எடுத்து வைத்திருப்பீங்கள, அதுலேயும் வந்து சின்னத்தை வரைய வேண்டும். அதன் பிறகு ஸ்வத்தி சின்னம் வரைந்த வெத்தலையில் வந்து ரூபாய் நாணயம் இதை இரண்டையுமே தட்டில் வைத்து அதன் மேல் கொஞ்சமாக வாசனை மிக்க மலர்களை வந்து தூவணும். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ரெடி பண்ணதை இதை வைத்துடணும். வைத்த பிறகு நெய்வேத்தியமாக தயார் செய்து வைத்திருப்பீங்கள்ல அந்த பால் இருக்குல்ல, நான் ஃபஸ்ட்டே சொன்னல, அதையும் வைத்து விடுங்க. இத்தோடு வாசமிக்க ஊதுபத்தி ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயார் முன்பு அமர்ந்து என்றென்றைக்கும் எங்களுக்கு தாராளமான பணவரவு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது இதெல்லாம் பண்ணி மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து தாராளமாக பணவரவு இருக்கணும், எந்த தடையும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க.
அதன் பிறகு இந்த தாம்பழத்தட்டு நைவேத்தியமாக வைத்த பால் இரண்டையுமே உங்கள் வீட்டுக்கு வெளியே வாங்க. நிலவுடைய வெளிச்சம் படக்கூடிய இடத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும். அது மாடியாக இருக்கலாம், இல்லை வீட்டுடைய ஜன்னல் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அங்கு நிலவுடைய ஒளி வந்து பட வேண்டும், அது மட்டும்தான் மெயினு. இதை விட துளசி மாடம் இருந்ததுன்னா அங்கு வைத்தீங்கன்னா அதிக பலன் கொடுக்கும். இவையெல்லாம் வைத்து சந்திர பகவானை நோக்கி முதல்ல பணவரவு நமக்கு தாராளமாக இருக்க வேண்டும் என அவர்கிட்டயே மனதார வேண்டணும். ஸோ மனதார வேண்டிய பிறகு நைவேத்தியமாக வைத்த பாலை மட்டும் கொண்டு வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து விடுங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க இந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. தட்டு அதில் இருக்கக்கூடிய வெத்தலை காயின் மட்டும் இரவு முழுவதுமே நிலவுடைய வெளிச்சத்திலே படும்படி இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் இதை ரெண்டையும் கொண்டு போகிறீங்க, கொண்டு போய் சந்திரனை பார்த்து வேண்டிடுறீங்க. வேண்டினதுக்கு பின்னாடி தட்டை மட்டும் அந்த வெளிச்சத்தில் வச்சுட்டு பாலை நெய்வேத்தியத்தை உள்ளே எடுத்துகிட்டு வந்து பிரசாதமாக எல்லாரும் சாப்பிட்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தட்டு மட்டும் அந்த நிலவுடைய ஒளியில் அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ நாளை செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் வந்து செய்துட்டிங்கன்னா, சாரி நாளை நாள் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி ஒன்று செவ்வாய்க்கிழமை அந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவு இதை செய்துட்டிங்கன்னா மறுநாள் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்துருங்க. குளித்து முடித்த பிறகு அந்த தாம்பழத்தட்டு கொண்டு வந்து மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக உங்கள் வீட்டில் வைத்திருங்க. வைத்ததுக்கு பின்னாடி தீபம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி தீபாராதனையை வந்து லக்ஷ்மிக்கு காட்டுங்க. காட்டி இந்த பூஜையை நிறைவு செய்யுங்க. நிறைவு செய்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த தட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்து உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அல்லது வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இதை கொண்டு போய் வைத்திருங்க. அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய பணவரவிற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. நம்பிக்கையோடு இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்து பாருங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வரைக்குமே அப்படியே அது பீரோவிலேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இதை ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே வந்து பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்மளோட சக்திக்கேற்ப நம்ம ஒவ்வொரு பௌர்ணமி இதை பண்ண பண்ண நமக்கு தாராளமாக பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே பணவரவுக்காக நம்ம எவ்வளவோ முயற்சிகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த முயற்சிகள் எல்லாத்துக்குமே தடையே இல்லாமல் இந்த பரிகாரம் நமக்கு பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பௌர்ணமியில் இதை செய்து பாருங்கள். ஸோ புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் நமக்கு என்ன மாதிரி விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண இந்த கண்டென்ட் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் தம்ஸ்அப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்கள் பிடிச்சிருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களை வந்து அன்றைய நாள் வந்து ஃபாலோ பண்ணட்டும். ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.